திருக்குறள்-அதிகாரம் பதின்மூன்று அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். பொருள்: மனம், சொல், செயல் மூன்றிலும் அடங்கி நடந்தால் அவன் உயர்ந்த நிலையை அடைவான். இம்மூன்றிலும் அடங்காதவன் தாழ்வடைவான். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு. பொருள்: அடக்கம் வாழ்க்கைக்குச் செல்வம் போன்று அமையும். அதனைக் காட்டிலும் சிறந்த பொருள் உயிருக்கு இல்லை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிய வேண்டியவற்றை அறிந்து ஒருவன் அடங்கி நடந்தால் அவ்வடக்கம் பிறரால் மதிக்கப்பட்டு அவனுக்குச் சிறப்பைத் தரும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. பொருள்: இல்லற ஒழுக்கத்தில் மாறுபடாமல் நின்று அடங்கியிருப்பவனின் பெருமை மலையை விட மிகப் பெரியதாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: எல்லோரிடமும் பணிந்து வாழ்தல் சிறப்பினைத் தரும். செல்வர்கள் பணிந்து வாழ்ந்தால் அது மேலும் செல்வத்தைப் பெற்றது போல் அமையும். ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. பொருள்: ஆமை தேவைப்படும்போது தன் தலை மற்றும் நான்கு கால்களை அடக்கி வாழ்வது போன்று மாந்தர் ஐம்பொறிகளையும் அடக்கி வாழ்தல் எழுகின்ற பிறப்புக்களில் எல்லாம் பெருமை தரும். ஏக்காவா ராயினும் நாகாக்கக் காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. பொருள்: ஒருவர் எவற்றைக் காக்காவிட்டாலும் நாவைக் காத்தல் வேண்டும். அவ்வாறு காக்கவில்லை என்றால் குற்றமான சொற்களைச் சொல்லித் தாமே துன்பம் அடைவர். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாது ஆகி விடும். பொருள்: பல நல்ல சொற்களைச் சொன்னாலும் ஒரு தீய சொல் சொன்னால் நன்மை அனைத்தும் தீமையாகி விடும்.
தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. பொருள்: நெருப்பினால் உடம்பில் சுட்ட புண்ணால் தழும்பு ஏற்பட்டாலும் மனதில் ஆறும். நாவினால் தீய சொல் சொல்லிச் சுட்ட தழும்பு மனதிலே ஒருபோதும் ஆறாது. கதம் காத்துக் கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. பொருள்: மனதில் சினம் உண்டாகாமல் தடுத்துக் கற்க வேண்டியவற்றைக் கற்று அடக்கமுடையவனாக இருப்பவனிடம் அறக் கடவுள் சென்றடையும் சமயத்தை எதிர்பார்த்து இருக்கும்.